Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ். கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ஒர்த்துள்ள பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். செம சூப்பராக ஹெல்த்தியாக அவ்வளோ அட்ராக்டிவாக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸுமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர், டூ டேஸ் ஆஃபர் உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். அதுவும் சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸை தேடி தேடி கொண்டு வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிளான்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த பிளான்ட்ஸ் மட்டும் நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளான்ட் பக்கம் சேல் பண்ணியிருப்பேன். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான வெரைட்டி சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ், நல்லா பஞ்ச் பஞ்சாக நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ அருமையாக பிளான்ட் ஸ்டாக் வந்திருக்கு. ஒவ்வொரு பிளான்ட்டும் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நிறைய மொட்டுக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப பிரைட்டாக கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்குது. பார்க்கும்போதே ஒயிட் கலர் ஃப்ளவராக இருந்தாலும் பார்க்குறதுக்கு லைட் செட்டிங் பண்ணி வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக கூட்டம் கூட்டமாக பூக்கக்கூடிய ஒரு variety summer snow white rose. அந்த ரோஸ்க்கு ஈக்குவலாக பூக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ புஷியாக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டையும் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக எடுத்து வச்சு உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் ரீல்ஸ்லேயும் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா த்ரீ மினிட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வீடியோ வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் யூடியூபோட லிங்க் கொடுக்குறேன். யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஃபுல் வீடியோ. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜிடிஎஸ் நர்சரி டாட் காமில் போயிட்டு வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். உடனே குயிக்காக புக் பண்ணணும்னா வெப்சைட் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஒர்க்கில் இருப்போம். ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் புக் பண்ண தெரியும், வெப்சைட்டில் புக் பண்ண முடியாது தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தோ இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணால் கேட்லாக் வரும். கேட்லாக்லேயும் செலக்ட் பண்ணி அனுப்பிக்கலாம். செம சூப்பராக இருக்குது. வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை வரும். மெசேஜை போட்டுட்டு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ்ஆ ப்ரொஃபஷ்னலாக அப்படிங்கிற டீட்டெயில்ஸை சொல்லிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு வெயிட் பண்ணாங்க நாங்கள் ரிப்ளை பண்ணுற வரைக்கும். ஸோ செம்ம அட்ராக்டிவான பிங்க் பட்டன் ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐஸ்வர்யா ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்கத்தா ரோஸ் ஆர் சேஞ்சிங் ரோஸ்னு சொல்லுவோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரொம் செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து மொட்டுக்களாக துளிர்களாக கொண்டு வந்திருக்கும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூக்கிற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஃபோர் டு செவன் ஒர்க்கிங் டேஸில் டிஸ்பேச் பண்ணுவோம். அதாவது இந்த வாரம் ஆர்டர் பண்ணிங்கன்னா அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு செவன் டேஸ் ஆகியும் பிளான்ஸை டிஸ்பேச் பண்ணதுக்கான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்கொயரி பண்ணலாம். ஒன் வீக் டிஸ்பேச் டைம், ஓகேங்களா? ஸோ ஆர்டர் போட்டுட்டு அடுத்த நாளே வந்து எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்க எப்போ டிஸ்பேச் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கும் முன்னாடி நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு ஒன் பை ஒன்னாக டிஸ்பேச் பண்ணிட்டு தான் இருப்போம். வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நாலு நாளுமே பேக்கிங் ஒர்க்கில் தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் ஆர்டர் பண்ணிங்கன்னா அடுத்த வாரம் உங்களோட பிளான்ஸை டிஸ்பேச் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே சூப்பரான ஜெடிகா, ரூபி ரெட்டுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ரெட்டு ஜெடிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதுவும் நடவிக்கு நடுற வெரைட்டி தான். செம சூப்பராக பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் கலராகவும் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான மெச்சூர்டான மதர் பிளான்ட்ஸ். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகாக ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கக்கூடிய செம சூப்பராக புஷ் டைப்பில் முட்களே இல்லாமல் வளரக்கூடிய ஆர்கிட் ரோஜா தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பேரி ரோஸ் ஆர் ஆர்கிட் ரோஸ்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கும், கோபுரம் மாதிரி உங்களுக்கு பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக வந்து ப்ளூம் ஆகிற வரைக்கும், லாஸ்ட் எண்டு ஃப்ளவர் ப்ளூம் ஆகிற வரைக்கும், கீழே இருக்கிற ஃப்ளவர்லாம் ப்ளூம் ஆனாலும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும், கொட்டவே கொட்டாது அது வரைக்கும். செம சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்கும்போதே. அது ஃபுல்லாக ப்ளூம் ஆனதும் இந்த இடத்துல நீங்கள் இந்த ஃப்ளவர் ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல கட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு க்ரோத் வந்து மறுபடியும் ஃப்ளவர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ துளிர்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு பிளட் ரெட் கலரில் அவ்வளோ அருமையாக பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க இந்த ரோஸு. கல்கத்தா ரெட் ரோஸ் செம சூப்பராக ரொம்ப க்யூட்டாக நிறைய மொட்டுக்கள், நிறைய துளிர்கள், நிறைய பிரான்ச்சஸோட பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. Calcutta red rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராபல் ரெட் ரோஸ் ஃப்ளவர் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஒரு டார்க் மெரினிஷ் ரெட் கலரில் இருக்குது. இந்த மாதிரி கொத்து கொத்தாக தான் பூக்கள் பூக்கும். ஃப்ளவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட பெட்டல்ஸே பார்க்கும்போது ஸ்டார் மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு டார்க் மெரூன் வித் ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் ரெட் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்பெசிஃபிக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃப்ளவர். ப்ளூமிங்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஆரஞ்சு நாட்டு ரோஜாங்க. ஸோ நாட்டு ரோஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி. ஸோ செம்ம சூப்பராக இருக்குது. பிளான்ட்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக நிறைய மொட்டுக்கள் நிறைய துளிர்களோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி செவன் லீவ்ஸ் வர செடிகள் உங் அதாவது இந்த மாதிரி செவன் லீவ்ஸ் வர பிரான்ச்சஸ் எல்லா ரோஸ் பிளான்ட்ஸ்லையுமே வரும். அதை வந்து நீங்கள் அடியோடு உடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வராது. ஸோ எல்லா வகையான ரோஸ் பிளான்ட்ஸ்லேயுமே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி செவன் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா அதை விட்டு வைக்காதீங்க. ஸோ இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையும் இந்த செடியே வந்து இழுத்துரும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அந்த லீவ்ஸ் பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக அழகாக இருக்கும் பார்க்கவே. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய முட்களோடு இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிரான்ச்சஸை மட்டும் ரிமூவ் பண்ணிடணும். சிசர் வச்சு ரிமூவ் பண்ணிடுங்க. வாவ், ரொம்ப நாளைக்கு அப்புறமா கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேனிஷ் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைனா இதை பார்த்தீங்கன்னா மிராபிள் ஃபேண்டா ஆரஞ்சுன்னு நம்ம கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருப்போம். மிராபிள் ஃபேண்டா ஆரஞ்சு கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா மிராபிள் வெரைட்டிங்க. ஸோ உங்களுக்கு குட்டி குட்டியாக பூத்தாலும் நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான variety Mirabelle Fanta orange colour rose, வேனிஷா ரோஸுன்னு சொல்லுவோம். ஸோ சூப்பராக நிறைய மொட்டுக்களோட பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ். ஸோ அவ்வளோ சூப்பராக நிறைய துளிர்களோட சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு ஜெடிகா பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் பூக்கக்கூடியது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கணும், ஃப்ளோரி பண்டா டைப்பில் நிறைய மொட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோ கலர் ரோஸ் கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. சூப்பராக ஹெல்த்தியாக நிறைய பிரான்ச்சஸோட அவ்வளோ அருமையாக பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய மொட்டுகள், நிறைய பிரான்ச்சஸ், நிறைய மொட்டுக்களோடு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பிளான்ஸ் வாங்கி மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். நீங்கள் பிளான்டிங் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் ஏதாவது ஒரு உரம், ஆர்கானிக் ஆர் இன்ஆர்கானிக். முக்கியமாக நீங்கள் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு நல்லா மெயின்டைன் பண்ண தெரியும்னா டிஏபி, என்பிகே, எப்சம் சால்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக். இதே நீங்கள் ஆர்கானிக் சைடு போகிறீங்க அப்படின்னா மீன் அமிலம், வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக பிளான்ட்ஸு க்ரோ ஆகும். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். ஸோ அதுக்கு நடுவில் கொடுத்தீங்க அப்படின்னா பிளான்ட்ஸு காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த டைமிங் முக்கியம். ஸோ பிளான்ட்ஸில் எப்படி ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது baby pink colour H D variety rose eight inch பாட்டில் இருக்குங்க. எது எடுத்தாலும் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பிரியட்டாமா ரோஸு. ஸோ க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ இதோட ப்ளூமிங் அவ்வளோ அருமையாக இருக்கும். பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்க. நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிங்க் கலர் ரோஸு, பிரியட்டாமா ரோஸ்.
அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது Black rose or maroon colour rose. நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் ஷேட் வரும். பிங்காகவும் இருக்கும், மெரூனாகவும் இருக்கும், பிளாக்காகவும் இருக்கும். சூப்பரான ஒரு பிளாக் ரோஸ் வெரைட்டி தான் பார்த்துட்ருக்கோம். நல்ல புஷ்ஷியாக சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது செடியை வளர்க்க தெரியாதவங்க கூட ஈஸியாக வளர்த்துக்கலாம். சாமி கும்பிட்றதுக்குலாம் உங்களுக்கு டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுக்குற மாதிரி வெரைட்டி வேணும்னா இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸுமே மேக்ஸிமம் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுலேயுமே ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டின்னு கேட்டிங்கன்னா காஷ்மீரி ரோஸ். செடியை மட்டும் நட்டு வச்சுட்டிங்கன்னா போதும், சூப்பராக ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் சன்லைட் படுற மாதிரி. பொதுவாக ரோஸ் பிளான்ட்ஸுக்கு six to seven hours sunlight கண்டிப்பாக வேணும். அந்த மாதிரி ஒரு பிளேஸில் பிளான்டிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். காஷ்மீரி ரோஜா. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போனிகா ரோஸுங்க. அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அருமையாக எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலரில் நிறைய மொட்டுக்கள் நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு செமி கிரீப்பர் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்குது மிராபல் எல்லோ கலர் ரோஸு. பாட்டில் எயிட் இன்ச் பாட்டில் செம சூப்பராக நிறைய மொட்டுக்களோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது எல்லாமே கலர் கலராக, அதாவது மிராபல் வெரைட்டி எல்லாமே நீங்கள் வந்து ஒரு த்ரீ கலர்ஸ் வாங்கி ஒரே பாட்டில் ரீபாட் பண்ணிங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ இது மிராபல் எல்லோ, இது மிராபல் ரெட்டு. ஸோ மிராபலில் இன்னும் ரெண்டு மூணு கலர் நான் காமிச்சிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீனோ ரோஸ், ரெட் பீனோ ரோஸ். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மெரூன் வித் ரெட் கலரில் அவ்வளோ அருமையாக நிறைய பூக்கள் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக க்ரோ ஆகக்கூடிய ஒரு சூப்பராக சீக்கிரமாக ஒரு உங்களுக்கு மரம் மாதிரி வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட் ட்ரை பண்ணலாம். சூப்பராக நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பேரடைஸ் ரோஸு. செம சூப்பராக உங்களுக்கு வந்து ஒரு பிங்க் வித் பர்பிள் கலரில் நல்லா பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது baby paradise or silver line ரோஸ்ன்னு சொல்லுவோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் இப்போ நியூவாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு double colour silver line rose, silver colour with pink கலரில் ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி ரோஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே அழகான ஆந்திர பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஸ்னாவே நமக்கு தெரியும் நிறைய பூக்கள் கொடுக்கும்னு சொல்லி இப்போ துளிர்களோட மொட்டுக்களோட பிளான்ஸ் கொண்டு வந்திருக்கோம். செம சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது ஆந்திரா பன்னீர் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் ப்ளூம் ஆகும். அவ்வளோ அழகாக மெழுகுவத்தி நம்ம ஏற்றி வச்சா ஒன்று மேலே ஒன்று கீழே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். Dancing rose or birthday party ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அருமையான க்யூட்டான ஒரு சூப்பரான வெரைட்டி.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது mid night blue rose. So எல்லாம் மொட்டுக்களாக இருக்குது. Midnight blue rose minimum stock மட்டும்தான் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஸு. எப்போவுமே ரெகுலராக நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பன்னீர் ரோஜா, அராபிக் பன்னீர் ரோஜா. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பன்னீர் ரோஸ். உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு மெடிசினல் பிளான்ட். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் மேஜிக் ரோஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலரில் ஹெச்டி வெரைட்டி ரோஸ் மாதிரி பெருசு பெருசாக பூக்கிற ஒரு rose variety, black magic rose. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான baby light pink colour H D variety rose. So ரொம்பவே சூப்பராக அழகாக ப்ளூம் ஆயிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ யாருக்கு பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வெப்சைட்லேயோ கேட்லாக்லேயோ இருக்காது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மதர் பிளான்ட்ஸ் கொண்டு வந்து. இப்போ மதர் பிளான்ட் ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். இந்த வீடியோவில் காமிச்ச இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக G T S nursery dot com வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கேட்லாகில் செலக்ட் பண்ணியும் புக் பண்ணிக்கலாம். செம சூப்பராக ஹெல்த்தியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thank you.